நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் தென்கிழக்கு திசையின் தோஷங்கள், அதாவது தென்கிழக்கு திசையில் தோஷங்கள் இருந்தால் அதை எப்படி சரி செய்வது, தோஷங்கள் இருந்தால் என்ன பலன்கள் உருவாகும், அந்த பலனினால் நம்ம வீட்டுக்கு என்னென்ன பாதிப்புகள் உள்ளன பாருங்க. எப்பொழுதுமே தோஷம் என்று சொல்லும் பொழுது அது பாதிப்பு தான் ஐயா. தோஷத்துக்கு பேர் குறை. தென்கிழக்கு திசையில் பல குறைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் ஒவ்வொன்றா எழுதிங்க, ப்ரோக்ராம் ரெக்கார்ட் பண்ணுங்க. தென்கிழக்கு திசை என்றால் என்ன? சாதாரணமாக நான் சொல்லுவேன், கம்பாஸை வச்சு அந்த கம்பாஸுடைய ஏரோ வந்து எப்பொழுதுமே வடக்கு திசை நார்த்தை காட்டும், அப்பொழுது இந்த திசை வந்து தெற்கை காட்டும். சூரியனை பார்க்கும் பொழுது, நம்ம சாதாரணமாக சூரியனை பார்க்கும் பொழுது, காலையில் உதிக்கிற சூரியனை பார்க்கும் பொழுது நம்முடைய இந்த சைடு ரைட் சைடுடைய கார்னர் தென்கிழக்கு. தென்கிழக்கு திசையில் பல பேர் வாசுவெல்லாம் சொல்லிக்கொண்டே வராங்க. தென்கிழக்கு திசையில் தெற்கு வாசல் வீடாக இருந்து அதில் தண்ணீர் தொட்டி, கிணறு அல்லது போரிங் இருந்தால் நம்ம வீட்டுடைய வாரிசுக்கு நாமே பிரச்சனையே உருவாக்கி விடுவோம். சின்னதாக போரிங் இருந்தால் ஆக்சிடென்ட் நடக்கும். தண்ணீர் தொட்டி வீட்டில், அதாவது தென் கிழக்குலேருந்து டைரக்ட் வாசலே இருக்கக்கூடாது. இருந்தால் அதான் இன்னொரு ப்ரோக்ராமில் சொல்கிறேன். இப்பொழுது தோஷத்தை சொல்கிறேன். தென்கிழக்கு திசையில் பிரதான வாசல் தென்கிழக்கு வாசலாக இருந்து அதில் தண்ணீர் தொட்டி, கார்பரேஷன் வாட்டர், வாட்டர் டேங்கு இருந்தால் உங்கள் மகள்களுடைய, அதாவது மகனுடைய ஜாதகத்தில், ஃபஸ்ட்டு மகன் சொல்கிறேன், அதுக்கப்புறம் மகளை சொல்கிறேன். மகன் ஜாதகத்தில் அல்பாயு யோகம் இருக்குதா என்று பார்க்க வேண்டும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த வீட்டில் அந்த மகனுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அல்லது மார்காதிபதி சரியில்லை, மார்காதிபதி தசை நடந்தால் இவர்களுக்கு அடிக்கடிக்கு ஆக்சிடென்ட் ஆகிற யோகம் இருக்கும் தண்ணீர் இருந்தால்.
இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்க, தென்கிழக்கு வாசல் கொடுத்து அங்கேருந்து டைரெக்டாக முதக்கு கீழெல்லாம் குடவுன்னு கொடுத்துட்றாங்க. சிட்டியில் இடத்துக்கு பணம் வரணுமே. அங்கேருந்து தென்கிழக்கில் ஒரு படிக்கட்டை கொடுக்குறாங்க, நேராக தெற்கு திசையை பார்த்த மாதிரி. அப்போ அந்த படிக்கட்டு கீழே இடம் இருக்கு இல்லையா, காலியாக இருக்கும், அதில் தண்ணீர் தொட்டி போட்டுடுறாங்க. கண்டிப்பாக உங்களுடைய இளைய மகன், அதாவது பெரிய ஃபஸ்ட்டு வாரிசுக்கு கண்டிப்பாக நீங்கள் பிரச்சனையை கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். இல்லைங்க நாங்கள் வாடகைக்கு கொடுத்துடுவோம். அப்போ நீங்கள் வாடகை கொடுத்துடுவீங்க, அந்த வீட்டில் ஆயுள் பங்கமாற குழந்தைகள் தான் வந்து தங்குவார்கள். அதாவது அந்த வீட்டில் நான் இந்த சவுகார்பேட்டையில் ஒரு பெருமாள் கோயில் தோட்ட தெருவில் ஒரு வீடை பார்த்தேன். அந்த வீட்டில் வேண்டான்னு சொன்னாலும் அந்த ஹவுஸ் ஓனர் இந்த மாதிரியே பண்ணிட்டார். அந்த வீட்டில் எட்டு வருஷத்தில் ரெண்டு பேர் வந்தாங்க. ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட்டு வாரிசு கோவிந்தா அந்த வீட்டில் வந்து ஆக்சிடெண்ட்டில். ஸோ தென்கிழக்கில் தண்ணீர் தொட்டி இருந்தால் அல்லது கிணறு இருந்தால் அதுக்கு மேல் படிக்கட்டு இருந்தால் அந்த வீட்டில் பெரிய பெரிய ஆபத்து நடக்கும். இப்பொழுது கிழக்கு வாசல் வீடு, ஆனால் தென்கிழக்கு நுழைவாயில், தென்கிழக்கு நுழைவாயில். முன்ன நம்ம சொன்னோம் தெற்கு திசை சார்ந்த தென்கிழக்கு. இப்பொழுது நாம் என்ன சொல்கிறோம், கிழக்கு திசை. கிழக்கு திசை ரோட்லேருந்து வரும் பொழுது கிழக்கு திசை. ஆனால் கிழக்கில் வடகிழக்கில் நீங்கள் கார் அதெல்லாம் கொடுத்துட்டீங்க, கேரேஜ் எல்லாம் கொடுத்துட்டீங்க. கிழக்கில் தென்கிழக்கில் படிக்கட்டு போட்டுட்டீங்க. தென்கிழக்கில் படிக்கட்டு டைரக்டாக இருந்தால் அந்த வீட்டில் எல்லோருக்கும் சுகர் நோய் வரும். அந்த வீட்டில் மகனுக்கும் மருமகளுக்கும் சண்டை இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அந்த வீட்டில் வாழ்றவர்களுக்கு எல்லோருக்கும் கோபம் அதிகமாக வரும். எல்லோருக்கும் கோபம் அதிகமாக வரும். நான் தான் நல்லவன் அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. அதனால் வீட்டில் எப்பொழுதுமே சண்டை இருந்து கொண்டே இருக்கும். தென்கிழக்கில் படிக்கட்டு வடக்கு பக்கம் இறங்குது. இப்போ ஃபஸ்ட்டு சொன்னது கிழக்கு பக்கம் இறங்குது, இப்போ வடக்கு பக்கம் கரெக்டாக படிக்கட்டு போட்டாங்க. அந்த மாதிரி படிக்கட்டு இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கிறவர்களுக்கு வாரிசு பிரச்சனை இருக்கும். பெண்கள் அதிகமாக இருப்பார்கள், ஆண் வாரிசு இருக்காது. அதுக்கப்புறம் உடம்பு ஆரோக்கியம் கெடும். எல்லோருக்கும் பிபி சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பாருங்கள், இந்த தென்கிழக்கு பெருசாக சொல்லலாங்க, நேரம்தாங்க கம்மி. பரிகாரம் சொல்கிறேன், கவனிங்க, எழுதுங்க. சின்னதாக பரிகாரம், தெய்வ பரிகாரமும் சொல்ல மாட்டேன்.
தென்கிழக்கில் எப்பொழுதுமே தெற்கு வாசல் இருந்தால் வாசல்ல நுழைஞ்ச உடனே அந்த நீர் தொட்டியை இமீடியட்டாக நீக்கி விடுங்கள். தென்கிழக்கில் தெற்கு திசை சாய்ந்த படிக்கட்டு இருக்கவே கூடாது. தென்கிழக்கில் எந்த விதமான தண்ணீர் தொட்டி இருக்கக்கூடாது. அது தென்கிழக்கு தெற்கு திசை தென்கிழக்கு இருந்தாலும் சரி, கிழக்கு திசை தென்கிழக்கு இருந்தாலும் சரி. ஐயா, இந்த வீட்டில் சண்டை நடந்து யாரும் பேச்சை கேட்கவில்லை, என்ன செய்வது அப்படின்னு சொல்லும் பொழுது வருண யந்திரம், வருணனா இந்திரதேவர், வருணம் தண்ணீர், அந்த யந்திரத்தை தசமயம், அதாவது அது மாத்திரை வரைக்கும் வீட்டில் சாந்தமாக எல்லாரும் இருக்கணும், அதுக்காக எடுத்தாந்து வச்சுட்டு அதை ரோட்டில் போய் அங்கே வாங்கிட்டு வந்தால் வேலைக்கு ஆகாதுமா. ஏதாவது நல்ல குருவை பார்த்துட்டு நல்லா பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு பிராண பிரதிஷ்டை செய்து அந்த யந்திரத்தை தென்கிழக்கு திசையில் வையுங்கள், அதை பூஜை செய்யுங்கள், தினமும் ஒரு ஊதுவத்தி காட்டுங்கள். அதுவும் முடியலை, தினமும் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஆஞ்சநேயரை ஒம்பது தடவை சுற்றி விட்டு வர வேண்டும். பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த பூஜை செய்யும் பொழுது உங்கள் மனோபாவம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஐயா எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லோரும் சந்தோஷமாக வாழ வேண்டும், எல்லோருக்கும் நல்ல புத்தியை கொடுத்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற சகல தோஷ நிவர்த்தி நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வந்தீர்களானால் ஆண்டவன் உங்கள் வீட்டில் இருக்கிற தோஷத்தை நீக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுப்பார். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.